ஏனுங்க, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரி, நடிகர் சூரியனா அவரை பற்றி தான் இந்த பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடிகர் சூரியண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறினவர், சரிங்களா? பெயிண்டிங் வேலை, கூலி தொழில் பார்த்து தன்னுடைய உழைப்பாலையும் தன்னுடைய தனித்திறமையினாலையும் சினி ஃபீல்டில் இந்த அளவுக்கு மேலே வந்திருக்கிறாரு, சரிங்களா? அந்த மனுஷனை போய் இந்த யூடியூபர்ஸும் இந்த வாட்டர் மிலான் மாதிரியான ஆளுகளை கூப்பிட்டு வச்சு அவரை அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, சரியா? இது அவங்களுக்காக வேண்டியது இந்த பதிவு. அவரை அசிங்கப்படுத்தாதீங்க. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய உழைப்பாலையும் திறமையினாலையும் மேலே வந்தவர், சரிங்களா? அவரை வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து இந்த பில்டிங்கில் வந்து பெயிண்டிங் அடிக்கிற வேலை தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு சினி ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி, சரிங்களா? அவர் வந்து ஒரு ரோட்டில் போகிறப்ப அவர் விலை உயர்ந்த காரெல்லாம் வாங்கியிருக்காரு, சரிங்களா? அந்த காரில் போகிறப்போ கால் மேலே கால் போட்டு உட்காந்து தான் போவாராம், சரிங்களா? ஆனால் அந்த பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப காலை கீழே இறக்கிடுவாரா. ஏன்னா அவர் செய்த அந்த தொழில், அந்த தொழிலுக்கு வந்து மரியாதை, சரிங்களா? தான் செய்கிற தொழில் மேலே மரியாதை இருக்கிற எந்த ஒரு மனுஷனும் தப்பானவங்களா இருப்பாங்கன்ட்டு சொல்லவே முடியாது, சரிங்களா? தன்னுடைய தொழிலுக்கு மரியாதை கொடுக்குறவங்க என்றைக்குமே வந்து உயர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அவங்கள வந்து இந்த மாதிரி தப்பாலாம் பேசாதீங்க. இந்த வாட்டர் மிலான் மாதிரியான தற்குறிகளை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ பண்ணுறங்கிற பேரில் அசிங்கப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி சூரியண்ணா மாதிரி இருக்கிற ஆட்களை வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, சரிங்களா? அவங்களுக்காக வேண்டியதான் இந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்துட்டுருக்கோம். வணக்கம், நன்றி நண்பர்களே.